கற்புக்கு இங்கே உத்தரவாதம் இல்லை, மனித வாழ்வுக்கு உத்தரவாதம் இல்லை, விலைவாசிக்கு இங்கே உத்தரவாதம் இல்லை. எந்த உத்தரவாதம் இல்லாத அரசாங்கத்தை இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையை தொடங்கி இருக்கக்கூடிய மாநிலத்துடைய தலைவர் அருமை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இந்த யாத்திரை முடியும் வரை உறுதுணையாக இருக்கும். அவர்களோடு எப்படி எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு அருமை அண்ணன் அண்ணாமலை அவரோடு நாங்கள் தமிழகம் முழுவதும் வலம் வந்தோமோ, அதே போல இந்த யாத்திரையிலும் எங்களுடைய தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் அண்ணன் நயினார் நாகேந்திரனுடன் வலம் வரும் என்று சொல்லி இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி, எல்லாம் அல்ல நான் அன்றாட வணங்கக்கூடிய தெய்வ திருமணார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் படித்தால் மட்டுமே ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்ற தீரிய சிந்தை கொண்ட மூக்கையா தேவருடைய நல்லாசையோடும், தன்னை நம்பி வந்ததற்காக நாட்டையும் உயிரையும் விட்டுக் கொடுத்த மாமன்னர் நறு மருதுபாண்டியருடைய நல்லாசையோடும், மதுரையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அங்கயற்கண்ணி மீனாட்சி சொக்கநாதருடைய நல்லாசையோடும் இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.